அன்புடைய வணக்கம். தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் சங்கம் மற்றும் தொண்டை மண்டல எஜுகேஷன் சொசைட்டி இணைந்து நடத்தும் நம்முடைய சங்கத்தின் சொசைட்டி சார்பாக பரணிபுத்தூர் சக்தி பேலஸ் திருமண மண்டபத்தில் 8/11/2025 சனிக்கிழமை காலை 9:30 மணி அளவில் நம்முடைய கல்வி விழா நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. நம்மளுடைய சங்கம் கல்வி விழா மற்றும் ஆன்மீகமும் தொடர்ந்து நம்ம செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு முழுவதும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில், அருள்மிகு திருப்போரூர் கந்தசுவாமி சுவாமி கோயில், அருள்மிகு திருவண்ணாமலை அருணாச்சல திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய உச்சிக்கால கட்டளை மிகவும் சிறப்புடன் செய்து வருகிறோம். இது போக நம்மளுடைய இந்த கல்வி விழாவில் நம்முடைய சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சங்க சொசைட்டி நிறுவனர் தர்மலிங்கம் முதலியார் அவர்களுக்கும், நம்மளுடைய சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளர் காஞ்சிபுரம் திரு புருஷோத்தமன் அவர்களுக்கும், நம்மளுடைய தமிழக அமைச்சர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர், நிறுவனங்கள் மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய திருக்கரங்களால் அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்க இருக்கிறோம். மற்றும் சங்கத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு செயலி இனாகரேஷன் விழாவும் அந்த கல்வி விழாவில் நடைபெறுகிறது. அதையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கின்றார். அப்பொழுது நம்முடைய சங்கத்தினுடைய சங்கம் சொசைட்டி இணைந்து ரூபாய் சுமார் 50 லட்சம் மதிப்பில் நம்முடைய சங்க மாணவ மாணவிகளுக்கு ஸ்காலர்ஷிப்பும் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் விழாவும் நடைபெறுகிறது. இந்த ஸ்காலர்ஷிப் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளி விலையும் ஸ்காலர்ஷிப்பும் பண தேவைகள் நிறைய நம்ம சங்கத்துக்கு தேவைப்படுகிறது. சுமார் 50 லட்சம் என்பது ஒரு பெரிய தொகை. வருங்காலத்தில் இன்னும் 1 கோடி அளவுக்கும் இது போகிறது எட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இவ்வளவு நாள் நம்முடைய சங்கம் கல்வி உதவித்தொகை பெற்று யாரும் நம்முடைய சங்கத்தை திரும்ப பார்த்து உதவி செய்வதற்கு இன்றைய சமுதாயம் கொஞ்சம் தயக்குகிறார்கள். இந்த மாணவ மாணவிகளை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சங்கம் ஆதி காலத்தில் ஒரு தொழில் செஞ்சாலோ சம்பளம் வாங்கினாலோ அந்த குடும்பத்தினுடைய நிகர வருவாயில் 100 ரூபாய் சம்பாதித்தால் 1 ரூபாய் சங்கத்துக்கு வளர்ச்சிக்காக கொடுக்கணும் என்று அந்த காலத்தில் தீர்மானம் போட்டுள்ளார்கள். ஆனால் நம்ம அப்படியெல்லாம் உங்களை கேட்கல. சங்கம் உங்களை கொடுத்து உதவி செய்து ஒரு கல்வியை ஊக்கப்படுத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொரு மாணவ மாணவியும் ஒரு வைராக்கியமும் ஒரு குறிக்கோள் முதல் எடுங்க. உங்களுடைய தாய் தந்தையர் உங்களுக்கு கல்விக்கு பணம் கட்டுகிறார்கள். நாங்கள் சங்கம் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு உதவி செய்கிறோம்.
உங்களுடைய முதல் மாத தவணையை, உங்களுடைய சம்பளத்தை சங்கத்திற்கு நீங்கள் அளித்து வருங்கால சந்ததிக்கு இதே மாதிரி கல்வியை சங்கம் மேம்பட செய்வதற்கு உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன். ஒரு மாத சம்பளத்திற்கு பிறகு மீதி தொகையை அத்தனையுமே உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய தாய் தகப்பனோ நீங்கள் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு 30,000 ரூபா இன்ஜினியரிங் 90% மார்க் எடுத்து கொடுக்குறோம். 4 வருஷம் படிக்கிறேன்னு 1,20,000 கொடுக்குறோம். உங்களுடைய மாத வருமானம் 20,000 வாங்குறீங்க, 50,000 வாங்குறீங்க. என்ன கொடுத்தா என்ன? எப்படி கொடுத்தாதான் அடுத்த நிலைக்கும் நம்ம சங்கத்தை மேற்கொண்டு எடுத்துகிட்டு செல்ல முடியும் அப்படின்றத நான் அந்த நேரத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த விழாவிற்கு இது ஏதோ அந்த நிகழ்ச்சியில் கீர்த்தன்யா கிருஷ்ணமூர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கடந்த IPS Kaliyamoorthy அவர்கள் 2 முறையும், ஜெயந்திஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்கள் 2 முறையும், கீர்த்தன்யா கிருஷ்ணமூர்த்தி லாஸ்ட் டைம் அவங்களுக்கு நம்ம வந்து நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணோம். அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் நிப்பாட்டிட்டோம். இந்த தடவை அவங்களுக்கு நம்ம அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறோம். அவங்க வரன்னு இருக்காங்க. அவங்களுடைய எழுச்சியுரை நீங்கள் கேட்டு நம்ம மாணவ மாணவிகள் முன்னேற்றம் அடைய வேண்டும் எனவும் இந்த நிகழ்ச்சியில் கேட்டுக்கொண்டு, மற்றும் TNPSC group 4இல் முதல் கிளாஸ் எடுத்து ஒரு மாணவி அரசு பணியில் சேர்ந்து விட்டார்கள். ரெண்டாவது இப்போ கிளாஸ் நடத்தலையும் ஒரு மாணவி பழனித்து பத்தோட சார்ந்த மாணவி அரசு ஊழியர் போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நம்முடைய கோவூரை சேர்ந்த ஒரு தம்பிக்கு பிலிப்பைன்ஸ் நாட்டில் பைலட்டாக படிப்பதற்கு சுமார் 4 லட்சம் ரூபாயை நம்ம சங்கம் கொடுத்து அவரை பிலிப்பைன்ஸ் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வருங்காலத்தில் பண தேவைகள் அதிகமாக இருப்பதற்கு முன்னிட்டு அதன் பிறகு விழா இந்த ஸ்காலர்ஷிப்பெல்லாம் விழாவினுடைய செலவு, மற்ற செலவுகள், மற்ற சாப்பாடுகள் நிறைய செலவாகுது. அதனால் ஒவ்வொரு மாணவ மாணவியரும் இன்றைய நாளே நீங்கள் உறுதி போட்டுட்டு இந்த மண்டபத்தை விட்டு நீங்கள் வெளியே போகணும். என்னென்னா, முதல் மாத சம்பளத்தை நான் சங்கத்துக்கு கொடுப்பேன் அப்படின்ற ஒரு உறுதியோடு உங்கள் கையிலேருந்து ஒரு அந்த பதிலை நான் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கிறேன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இந்த குடும்ப விழாவிற்கு வந்திருந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.